எட்டு செயற்கைக்கோள்களுடன் பிஎஸ்எல்வி சி தேர்ட்டி ஃபைவ் ராக்கெட் சரியாக ஒன்பது பனிரெண்டு மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட்டது. இதில் ஸ்காட்சாட் ஒன் புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்திய ராக்கெட் பயணத்திலேயே மிக நீண்டதாக கருதப்படும் இந்த நிகழ்வு இஸ்ரோ வரலாற்றில் மற்றொரு மைல்கல்லாக கருதப்படுகிறது. புயல் வருவதை முன்கூட்டியே துல்லியமாக கணக்கிட உதவும் ஸ்காட்சாட் ஒன் செயற்கைக்கோள் உட்பட எட்டு செயற்கைக்கோள்களுடன் பிஎஸ்எல்வி சி தேர்ட்டி ஃபைவ் ராக்கெட் இன்று காலை சரியாக ஒன்பது பனிரெண்டு மணிக்கு விண்ணில் பாய்ந்தது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் ஏவுதளத்தில் இருந்து ராக்கெட் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டு புவிவட்ட பாதையில் செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்தும் பணியில் விஞ்ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். இதில் இந்தியாவின் ஸ்காட்சாட் ஒன் புவிவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். பிஎஸ்எல்வி சி தேர்ட்டி ஃபைவ் ராக்கெட்டில் உள்ள எட்டு செயற்கைக்கோள்களில் மூன்று இந்தியாவைச் சேர்ந்தவை, ஐந்து செயற்கைக்கோள்கள் வெளிநாடுகளைச் சேர்ந்தவை. இந்திய ராக்கெட் பயணத்திலேயே மிக நீண்டதாக கருதப்படும் இந்த முயற்சி இஸ்ரோ வரலாற்றில் புதிய மைல்கல் என்றே கூறலாம்.